ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 71. கிட்டத்தட்ட குரு சரித்திர கதைகள் நம்ம கேட்டு முடிக்கிற தருவாயில் இருக்கோம். நம்ம பாகம் 1, 2 அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அத்தியாயம் படி பார்க்கும் பொழுது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 51வது அத்தியாயம் இன்றைக்கி கேட்க போகிறோம். நாளைக்கு 52வது அத்தியாயம், அதாவது பாகம் 72ஓட நம்மளோட பதிவுகள் முடிவடையும். குரு சரித்திர கதை அந்த முடிவடைகிற இடம் எங்கே போய் நம்ம படித்து முடிக்க போகிறோங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு மதியம் 2:30 மணிக்கு காசியில் உட்காந்து அதை படிக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் கேட்க போகிறீங்க. நாளைக்கு 2:30 மணிக்கு ஆத்மார்த்தமாக என் கூட காசியில் உட்காந்து குரு சரித்திர கதைகளை கேட்டு இந்த பாராயணத்தை முடிக்க போகிறீங்க. ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை சாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. வருஷப்பிறப்பு அதுமா ஒரு நல்ல ஒரு தொடக்கம் அமைய போகுது. இந்த குரு சரித்திர கதைகளை கேட்டு முடித்து ஒரு இனிமையான ஒரு வருடத்தை தொடங்க போகிறீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். முதல்ல இன்னைக்கு 71வது பாகம், அதாவது அத்தியாயம் 51 இன்றைக்கி பார்த்துருவோம். நாளைக்கு 72வது பாகத்தோட குரு சரித்திர கதைகளை நம்ம சாயியோட ஆசீர்வாதத்தோட கங்கை நதிக்கரையிலிருந்து நம்ம படித்து முடிக்கலாம். நீங்கள் எல்லாரும் நாளைக்கு மறந்துடாமல், தமிழ் வருட பிறப்பான நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மறந்துடாமல் எல்லாரும் மதியம் 2:30 மணிக்கு கலந்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம குரு சரித்திர கதையை தொடர்ந்து கேட்கலாம். சுவாமிகள் தன்னோட பக்தர்கள்ட்டெல்லாம் சொல்கிறாரு, நான் ஸ்ரீ சைலம் செல்ல போகிறேன் அப்படின்னு. அதை கேட்ட அவர்கள் ஸ்ரீ குருவின் பிரிவை நினைத்து அழ ஆரம்பிக்கிறாங்க. சுவாமிகள் என்ன பண்ணுறாரு, நான் இந்த கானகாபுரத்திலிருந்து செல்வதற்கான நேரம் நெருங்கி விட்டது, வந்துவிட்டது. நான் ஸ்ரீ சைலம் செல்ல போகிறேன். அப்படி போனாலும் கூட இங்கேயே இருப்பேன், இந்த அரச மரத்தில் இருப்பேன், இந்த நதி சங்கமத்தில் இருப்பேன். இங்கிருந்து என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நான் காட்சி கொடுத்து அருள் புரிவேன், ஆசீர்வாதம் வழங்குவேன். அதனால் நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து தன்னோட சீடர்கள்ட்டையும் பக்தர்கள்ட்டையும் சொல்கிறாரு, நான் ஸ்ரீ சைலம் போக போகிறேன்னு. அதை கேட்டு அவங்க எல்லாரும் குருவோட பிரிவை நினைத்து அழ ஆரம்பிக்கிறார்கள். சுவாமி அவர்களை தேற்றி, நீங்கள் அழாதீர்கள், நான் உருவத்தில் இங்கு இல்லை என்றாலும் மறைமுகமாக இங்கேயே இருந்து நித்தமும் பீம அமரஜ சங்கமத்தில் நீராடி மத்தியான நேரத்தில் பிக்ஷைக்கு வருவேன். நான் மறைமுகமாக இருந்தாலும் உண்மையான என் பக்தர்களுக்கு நேரில் தோன்றி தரிசனம் தருவேன். மடத்தில் செய்யும் உங்கள் பூஜைகளையும் நான் ஏற்றுக்கொள்வேன். இங்கே என் நிர்குண பாதுகைகளை சுவாமி தன் சக்தியை அவற்றினுள் செலுத்தி பிரதிஷ்டை செய்த பாதுகைகளின் அளவிலான சிலைகள் பிரதிஷ்டையை செய்கிறேன். சுவாமி என்ன பண்ணுறாரு, தன்னோட முழு சக்தியையும் செலுத்தி ஒரு பாதத்தை பிரதிஷ்டை செய்கிறாரு. அங்கே எவன் ஒருவன் சங்கமத்தில் நீராடி அங்கிருக்கும் அரச மரத்தை சுற்றி பூஜை செய்து மடத்திற்கு வந்து என் நிர்குண பாதுகைகளை பக்தியுடன் சிரத்தையுடனும் அர்ச்சனை செய்கிறார்களோ அவர்களின் எண்ணங்கள் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இது சத்தியம். இங்கிருக்கும் சிந்தாமணி விநாயகரை பூஜிப்பவர்களின் எல்லா காரியங்களும் தடைகள் இல்லாமல் நிறைவேறும். யாரெல்லாம் இங்கே அந்த அரச மரத்தை சுற்றி அந்த நதி சங்கமத்தில் குளித்து என்னோட பாதுகைகளுக்கு பக்தியோடையும் சிரத்தையோடையும் அர்ச்சனை செய்கிறார்களோ அவர்களின் எண்ணங்கள் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறோம் சிந்தாமணி விநாயகரை பூஜிப்பவர்களின் எல்லா காரியங்களும் தடைகள் இல்லாமல் நிறைவேறும். இந்த 8 தீர்த்தங்களில் நீராடுபவர்கள் தன் அனுகிரகத்தை பெறுவார்கள். இந்த 8 தீர்த்தங்களையும் நீராடுபவர்கள் என்னுடைய அனுகிரகத்தை பெறுவாங்க என்று சமாதானப்படுத்தி சுவாமி கானகாபுரத்திலிருந்து புறப்படுகிறார். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அங்கே இருக்க சீடர்களையும் மக்களையும் சமாதானப்படுத்தி விட்டு கானகாபுரத்திலிருந்து செல்கிறார். ஊர்க்காரர்கள் சுவாமியை வழி அனுப்பி மனவேதனையுடன் மடத்திற்கு வந்து பார்க்க அங்கே சுவாமி அவர்களுக்கு தரிசனம் தருகிறார். சுவாமியை வழி அனுப்பி வைத்துட்டு, அதாவது ஊர் வரைக்கும், ஊர் எல்லை வரைக்கும் போய் அவர் வழி அனுப்பி வைத்ததுக்கு அப்புறமா சுவாமி என்ன பண்ணுறாரு, எல்லாம் திரும்பவும் காட்சி கொடுக்குறாரு. இவங்க மடத்திற்கு வந்தவுடன் தரிசனம் தருகிறார். அதை பார்த்து அவர்கள் ஸ்ரீ குரு மும்மூர்த்திகளின் அவதாரமே தவிர வேறு யாரும் இல்லை என்று எண்ணினார்கள். கண்ணிமிக்கும் நேரத்தில் ஸ்ரீ குரு அங்கிருந்து மறைந்தார். ஸ்ரீ குரு சாயம் தேவன், நந்தி சர்மா, நரஹரி கவி ஆகியோருடன் நானும் ஸ்ரீ சைலத்தில் பாதாள கங்கையை சென்றடைந்தோம்.
எங்களிடம் வாழை இலைகள் பூக்களுடன் ஒரு இடத்தை தயார் செய்ய சொல்லி அதில்தான் மல்லிகார்ஜுனருடன் ஐக்கியமாகி விடுவேன் என்று கூறினார். ஸ்ரீ குரு கட்டளைப்படி நாங்கள் சாமந்தி, மாலதி, கல்கரம் ஆகிய பூக்களுடன் வாழை இலைகள் வைத்து ஒரு இடத்தை தயார் செய்து நீரின் மேல் வைத்தோம். அப்பொழுது அவர், நாங்கள் இந்த பூ ஓடத்தில் இந்த பாதாள கங்கையை கடந்து மல்லிகார்ஜுனருடன் ஐக்கியமாவோம், நீங்கள் எல்லோரும் கானகாபுரம் சென்று விடுங்கள் என்று கூறினார். அவரின் பிரிவை தாங்க முடியாமல் செய்வதறியாமல் நாங்கள் கண்ணீர் பெருக அங்கேயே நின்றுவிட்டோம். அந்த நிலையில் எங்களை பார்த்த ஸ்ரீ குரு எங்களை தேற்றி, பிரியமான சீடர்களை வேதனைப்படாதீர்கள், நீங்கள் கானகாபுரம் செல்லுங்கள், நீங்கள் நினைத்த போதெல்லாம் உங்களுக்கு என் தரிசனம் கிடைக்கும். பக்தி இல்லாதவர்களுக்கு தென்படாமல் பக்தியுடன் பூஜிப்பவர்களுக்கு தரிசனம் கொடுக்க அங்கே மறைமுகமாக நான் இருப்பேன். என்னை நம்பி வேண்டும் பக்தர்களின் இல்லங்களில் நாங்கள் இருந்து அவர்களுக்கு அருள் புரிவோம் என்று பகுதானிய வருடம் உத்தராயணம் மகா மாதம் பூச நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையான சுப தினம் அது ஆனதால் நாங்கள் எங்கள் இருப்பிடத்திற்கு செல்கிறோம் என்று கூறி பூ ஓடத்தின் மேல், அதாவது அந்த இலையின் மேல் உட்கார்ந்து என்ன பண்ண, அந்த பூ ஓடத்தில், அந்த பூக்கள் நிறைந்த அந்த ஓடத்தின் மேல் உட்கார்ந்து புறப்படும் முன் எங்களிடம் கடைசி செய்தியாக இப்படி கூறினார். அப்பன்மார்களே, உங்களுக்கு சகல சுபங்களும் ஏற்படட்டும். எங்கள் சரித்திரம் பாராயணம் செய்தவர்கள், அதனுள்ளே இருக்கும் சோஸ்திரங்களை படிப்பவர்கள், எங்கள் ஞாம சங்கீர்த்தனம் செய்பவர்களின் இல்லங்களில் நான்கு விதமான செல்வங்கள் சித்திகள் எப்பொழுதும் குடிகொண்டு இருக்கும். வாழ்நாள் முழுவதும் செல்வத்துடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்ந்து பிறகு முக்தி அடைவார்கள். சாமி ஸ்ரீ சைலத்துக்கு போகும்பொழுது அந்த பூ ஓடையில் உட்கார்ந்து சொல்கிறாரு, கிளம்பும் போது, இந்த குரு சரித்திரம் என்னோட கதைகள்லாம் படிக்கிறவங்க கேட்கிறவங்களோட வீட்லேயும் அவங்களோட வாழ்க்கையிலையும் நிறைந்து நின்று அனைத்து விதமான செல்வங்களையும் கொடுப்பேன். எப்பொழுதும் அவங்க முழு ஆரோக்கியத்தோடையும் அனைத்து வகையான செல்வத்தோடையும் வாழ்ந்து பிறகு முக்தி அடைவார்கள்னு ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுக்குறாரு.
நாங்கள் ஆனந்த நிலையத்திற்கு செல்கிறோம். அங்கே சென்றடைந்ததற்கு நினைவாக 4 தாமரை பூக்கள் நதியில் வரும். அவற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டு உயிரினும் மேலாக நினைத்து பத்திரமாக பாதுகாத்து பூஜிப்பீர்கள் என்று கூறி ஓடத்தில் புறப்பட்டு சென்று மறைந்தார். நாங்கள் குருமூர்த்தியின் பிரிவை தாங்காமல் அழுது கொண்டே இருந்தோம். அந்த சமயத்தில் ஒரு படகில் சில மீனவர்கள் வந்து எங்களிடம், ஐயா, உங்கள் சுவாமியை நாங்கள் பார்த்தோம். அவர் காஷாய வஸ்திரம், தங்க பாதுகைகளை போட்டுக்கொண்டு கையில் தண்டம் ஏந்தி இருந்தார். அவர் எங்களை பார்த்து, என் பெயர் நரசிம்ம சரஸ்வதி. நான் என் சொந்த இடத்திற்கு போகிறேன். ஆனாலும் மறைமுகமாக கானகாபுரத்தில் எப்பவும் இருப்பேன் என்று உங்களிடம் சொல்ல சொன்னார். மேலும் நதியில் 4 தாமரை பூக்கள் வரும், அவைகளை எடுத்து உங்களிடம் கொடுக்க சொன்னார் என்று சொல்லி நதியிலிருந்து வந்து கொண்டிருந்த தாமரை பூக்களை எடுத்து வந்து எங்களிடம் கொடுத்தார்கள். அவற்றை நாங்கள் 4 பேரும் எடுத்துக்கொண்டு ஸ்ரீ குருவின் லீலைகளையும் மகிமைகளையும் நினைத்து பூஜை செய்து கொண்டு வந்தடைந்தோம். கானகாபுரம் வந்தடைந்தோம். நாமதாரகா, அன்று சுவாமி எனக்கு கொடுத்த தாமரை பூ இதோ, இதை பத்திரமாக வைத்து கொண்டு மனதை ஸ்ரீ குருவின் மேல் செலுத்தி அவரை ஆராதனை செய்து கொண்டிருக்கிறேன். ஸ்ரீ குரு சரித்திரம் பக்தர்களுக்கு காமதேனுவாகவும், இதை படிப்பவர்கள், பாராயணம் செய்பவர்கள், கேட்பவர்கள் துக்கம் வறுமை நீங்கி இதை படிப்பவர்கள், பாராயணம் செய்பவர்கள், கேட்பவர்கள் துக்கமும் வறுமையும் நீங்கி எல்லா செல்வ வளங்களையும் பெற்று பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளுடன் சுகமாக வாழ்வார்கள் என்று சித்த முனிவர் நாமதாரகன்ற சொல்கிறாரு. இதோட பாகம் 71 முடிவடையுது. நாளைக்கு பாகம் 72 அத்தியாயம் 52 படித்து முடித்து நம்ம குரு சரித்திரத்தை வந்து முடிக்க போகிறோம். புதிய வருடத்தை தொடங்க போகிறோம். படித்து முடித்து புதிய வருடத்தை தொடங்க போகிறோம். நாளைக்கு கங்கை நதியில் நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமாக ஒன்றாக இணையலாம். மதியம் 2:30 மணிக்கு வருட பிறப்பு அன்று மதியம் 2:30 மணிக்கு நம்ம Sai Motivation சேனல் மூலமாக நம்ம சாயியோட அருளாலையும் ஆசியாலையும் நம்ம ஆத்மார்த்தமாக ஒன்றாக இணைய போகிறோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.